Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான நிறைய இரும்பு சத்து நிறைஞ்ச கருவேப்பிலை சட்னி தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸி, சட்டுன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக கருவேப்பிலை சட்னிக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சட்னி நல்லாயிருக்கும். அதே மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, அப்போ தான் அது உடம்புக்கு நல்லதும் கூட. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு நான் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, காரத்துக்கு தகுந்த வரமிளகா, புளி எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். கடலை பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வரமிளகாயை போட்டுட்டு வரமிளகாய் நல்லா பொரிஞ்சு வரையில் வெங்காயம் பூண்டு, புளி எல்லாம் சேர்த்து நம்ம அதில் வதக்கிக்கணும். புளி வந்து நம்ம இறக்க போயில கூட போட்டுக்கலாம். நான் ஒரு 10 வெங்காயம், 10லேருந்து 12 வெங்காயம் அளவு போட்டிருப்பேன். சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். 4-5 பல் பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் இல்லைன்னா சில்லு நான் வந்து கொஞ்சம் கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்க போயில் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து முடிச்சுட்டு தான் நம்ம வந்து கருவேப்பிலை கருவேப்பிலையில் வந்து நம்ம சொல்லவே வேண்டாங்க, அவ்வளோ சத்து இருக்குது. இரும்பு சத்து நிறையா இருக்குது. குழந்தைகளோட முடிக்கு, பெண்கள் கர்ப்பப்பையிலேருந்து எல்லா பிரச்சனைக்குமே இந்த கருவேப்பிலை அவ்வளோ நல்லது. முடி வளரலைன்னு நம்ம சொல்கிறோம்ல, இன்டேக்காகவும் நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம்னாலே, கருவேப்பிலை எண்ணெய் மட்டும் தேய்ச்சா மட்டும் வளராது, இன்டேக்காகவும் நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்க போது தான் நம்மளுக்கு நல்ல முடி வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி நம்ம கருவேப்பிலையை பொடியாகவும் செஞ்சு சாப்பிடலாம். அதே மாதிரி நம்ம சாப்பாடில் போடும்போது எடுத்து நம்ம தூரம் வச்சுட்டு தான் சாப்பிட்றோம். இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது இப்போ குழந்தைகள்லாம் சாப்பிட்ருவாங்கல்ல, அதனால் நம்ம கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை கழுவி தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சேர்த்துக்கிறோம். இன்னும் கூட கூடவே போடலாம். ரொம்ப போட்டோம்னு வச்சுக்கோங்க, எங்கள் பிள்ளைய கண்டுபிடிச்சிருங்க. அதனால் நான் ஓரளவுக்கு ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கூட போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டால் நல்லது தான். நல்லா வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியது. கருவேப்பிலை போட்டு ரொம்ப நேரம் வதக்கணும் கிடையாது, கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம எடுத்துடலாம். ஏன்னா போட்ட உடனே நம்ம அந்த சூட்லேயே அது நல்லா வதங்கி வந்துடும். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் நல்லா அந்த மணம் தான் நல்லாயிருக்கும். இறக்கிட்டு நம்ம ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்க வேண்டியதுதான். கருவேப்பிலை சட்னி இட்லி தோசைக்கு அதே மாதிரி சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது கூட அது நல்லா தான் இருக்கும். நம்ம வதக்குறது மட்டும்தான். சின்ன வெங்காயம் போட்டு நம்ம நல்லா வதக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிட்டு நான் ஆற வச்சிடுறேன். ஆற வச்சுட்டு கடைசியில் தான் நான் புளி வந்து பார்த்து போட்டுக்கோங்க. தக்காளி நான் எதுவுமே சேர்க்கலை. சில பேர் இதில் வந்து நிலக்கடலை பருப்பு சேர்த்துக்குவாங்க. அது உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா சேர்த்துக்கோங்க. நானும் சேர்த்து செஞ்சுருக்கேன், ஆனால் இன்றைக்கி சேர்க்கலை. மிக்சி ஜாரில் காஞ்சதுக்கப்புறம் போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, நான் பவுடர் சால்ட்டு தான் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியது. தண்ணி சேர்த்து அரைக்கணும். அரைச்சி எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க சட்னி. சுட சுட இட்லி தோசை அதே மாதிரி சூடான சாதத்துக்குமே இது செமையாக இருக்கும். கருவேப்பிலை சட்னி வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுங்க. கருவேப்பிலை உடம்புக்கு அவ்வளோ நல்லது. செஞ்சு சாப்பிடுங்க. அதை நம்ம கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி அரைக்கிற மாதிரி வாரத்தில் ஒரு நாள் கருவேப்பிலை சட்னியும் அரைச்சிக்கிட்டோம்னா உடம்புக்கு நல்லது. நிறைய பிரச்சனை, இன்னும் நிறைய பிரச்சனை இது சரி பண்ணும். நம்ம கருவேப்பிலை சட்னி கண்டிப்பாக எடுத்துக்கிறோம். ஓகே, thank you. அடுத்த வீடியோ சந்திப்போம்.